செப்டம்பர் 7. இன்றைய புனிதர் அருளாளர் ஃபிரெட்ரிக் ஓசானாம். இவர் இத்தாலி நாட்டில் மிலான் நகரில் கிபி 1813ஆம் ஆண்டு ஏப்ரல் 23 அன்று பிறந்தார். 1815ஆம் ஆண்டு ஆஸ்திரியர்கள் மிலான் நகரை கைப்பற்றிய போது இவருடைய குடும்பத்தினர் பிரான்சில் லயன் நகரில் வந்து குடியேறினர். இவர் சிறு வயதிலேயே பக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினார். பிரெஞ்சு தேசத்தில் பிரெஞ்சு புரட்சி வெடித்தபோது பல கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவத்தை புறக்கணிக்கும் நிலையில் இருந்தார்கள். அப்போது ஃப்ரெட்ரிக் ஒரு கலந்துரையாடல் கிளப் ஒன்றை நடத்தினார். அதில் கத்தோலிக்கர்கள், நாத்திகர்கள் என்று பல தரப்பட்ட மக்களும் இணைந்திருந்தனர். இதில் மெய்யியல், வரலாறு மற்றும் இலக்கியம் சார்ந்த விவாதங்கள் நடத்தப்பட்டன. அப்போது நம்பிக்கையை வளர்க்க பேச்சை தவிர வேறு செயல் எதுவும் இல்லையே என்று ஒருவர் கேட்டார். இது ஃப்ரெட்ரிக்கை சிந்திக்க வைத்தது. எனவே செயல்பாடுகளுக்கென்று களம் வேண்டும் என்று நினைத்தவர் தன்னோடு சிலரையும் சேர்த்து கொண்டு பாரிஸ் நகர தெருக்களில் தேவையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சிறு சிறு உதவிகள் செய்தார். 1835இல் இதை புனித வின்சென்டே பவுல் சேவை அமைப்பாக உருவாக்கினார். அதன் உறுப்பினர்கள் ஜெபம், தியானம், செயல்பாடு என்று தங்கள் கொள்கைகளை வகுத்தார்கள். 1839இல் சட்டம் மற்றும் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் 1841 ஜூன் மாதம் அமலி என்பவரை மணந்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. வின்சென்டே பவுல் சமூகம் ஐரோப்பா முழுவதும் பரவியது. ஃப்ரெட்ரிக் மட்டுமே 25க்கும் மேற்பட்ட மாநாடுகளை நடத்தினார். உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஃப்ரெட்ரிக் தனது 40வது வயதில் 1853 செப்டம்பர் 8 அன்று இறந்தார். 1997இல் அருளாளராக அறிவிக்கப்பட்டார்.